வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக வந்து சேராது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லென்த்தாக வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லேயோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உரங்களை நீங்கள் எப்பொழுது கொடுக்கணுன்றது ரொம்பவே முக்கியம். ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நடவு செய்யறதுக்கு முன்னே கொடுப்பாங்க, இல்லை நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நடவு செய்யறதுக்கு பின்ன கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போ கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடி உரம் கரெக்டாக எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நடவு செய்வதற்கு முன்பு இந்த டிராக்டரில் சேடை ஓட்டிட்ட பார்த்துக்கு பரம்பு அடிப்பாங்க மாட்டில். அந்த மாட்டில் பரம்பு அடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த உரங்களை நீங்கள் கொடுக்கணும். ஸோ டேரெக்டாகவே கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. எந்தெந்த உரங்களை கொடுக்கணும், எந்த அளவில் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணுன்றது ரொம்பவே முக்கியமானது. உரம் மேலாண்மையில் நீங்கள் எப்படி செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களோட நெல்வாயில் பார்த்தீங்கன்னா தரமாகவே இருக்கும். என்ன உரம் போட வேண்டும்ன்றது ரொம்பவே முக்கியம். எப்போ இது போடணுன்றதும் ரொம்பவே முக்கியம். எவ்வளவு அளவு போடணுன்றது ரொம்பவே முக்கியம். ஒரு சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெல்வாயில் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உரங்களோட அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் கொடுக்கணும். என்ன உரம் போட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விலை இருக்கிற உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Factamfos சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா 20 20 0 13ன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா 20%, பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%. இதில் பொட்டாசியம் சத்து கிடையாது. சல்பர் சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13% இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா DAP, இது பார்த்தீங்கன்னா அதிக விலையாக இருக்கிற ஒரு உரங்க. ஸோ இதனோட காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 46 0ன்னு சொல்லுவாங்க. 18% நைட்ரஜன், 46% பாஸ்பரஸ், 0% potash. இந்த இரண்டு உரங்களுமே இந்த பொட்டாஷ்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா பேரூட்ட சத்துக்கள்னு சொல்லக்கூடிய உரங்களுங்க. அதாவது இந்த NPKன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்து உரங்கள ஒரு உரங்களுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரங்களை நீங்கள் நெல்வாயிலுக்கு கொடுக்கலாம். இதில் என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, zinc super phosphate, potash. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த DAP கூட இல்லை இந்த Factamfos கூட urea வையும் இந்த பொட்டாசியம் கலந்து போடுவாங்க. அந்த மாதிரியான விவசாயிகள் கண்டிப்பாக அந்த மாதிரியான உரங்களை கலந்து போடாதீங்க. Urea, ஜிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், இந்த potash. Urea பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 25 கிலோ, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 100 கிலோ, இந்த பொட்டாசியம் சொல்லக்கூடியது ஒரு 25 கிலோ. இது மூணுத்தையும் நீங்கள் கலந்து போடலாம். இதை எப்போது போடணுன்றது ரொம்பவே முக்கியம். இதுதான் ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு பகுதின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நடவு நட்ட பிறகு ஒரு 2 நாள் கழிச்சு போடுவாங்க. அந்த மாதிரி போடுறதால நம்மளுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. ஸோ நீங்கள் எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேடை ஓட்டி நடவு செய்வதற்கு முன்னே பரம்படிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பரம்படிப்பதற்கு முன்னே நாற்றாங்காலிருந்து நாற்று எடுத்து வயலில் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த உரங்களை போட்டுடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆள் நடவு செய்வதற்கோ இல்லை மிஷின் நடவு செய்யறதுக்கோ அது பார்த்தீங்கன்னா கலங்கி போகும். அதனால் பார்த்தீங்கன்னா மண்ணு உள்ளே போய் இந்த உரங்கள் நிற்கிறதால உங்களுக்கு கரெக்டான வேலை செய்யும். எவ்வளவு அளவு போடணுன்றது ரொம்பவே முக்கியம். இதான் நீங்கள் Factamfos எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 100 கிலோ விதம் போடணும். இங்கே 2 மூட்டை போடணும். ஒரு மூட்டையோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1300 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. DAP அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 100 கிலோ பயன்படுத்தணும். ஒரு மூட்டையின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் விட்டுட்டு இருக்கு. Factamfos, potash, DAP, urea இதை பார்த்தீங்கன்னா ஒன்றா கலந்து போடணும். ஸோ இது Factamfos ஆர் DAP இதை வந்து இதில் ரெண்டுத்துல எதை வேணாலும் கலந்து போடலாம். நீங்கள் Factamfos பார்த்தீங்கன்னா 50 மூட்டையும், urea பார்த்தீங்கன்னா 25 கிலோவும், potash பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிலோவும் போட்டாவே போதுமானது. இந்த அளவுக்கு 2 மூட்டை அளவுக்கு வரணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1800 ரூபாய் பக்கம் வரும். இதனோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெள்ளை வேறு இறங்குவதற்கு ரொம்பவே பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 8 to 10 நாட்களை பார்த்தீங்கன்னா உங்களோட நெல்வாயில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே பச்சை கட்டிக்கும். பயிர் நன்றாக ஆரோக்கியமாக வளர்வதற்கு பார்த்தீங்கன்னா அடி உரம்ன்றது ரொம்பவே முக்கியம். அதிகப்படியான தூர் வெடிப்பதற்கும் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தே நெல் வயல் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களால் மகசூல் வந்து அதிகப்படியான எடுக்கலாம். மண்ணின் காரத்தன்மையை பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதமான முறையில் நீங்கள் உரங்களை கொடுப்பது மிகவும் நல்லது. அந்த முறையில் பார்த்தீங்கன்னா அடி உரத்தில் நீங்கள் இந்த ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய இந்த அமோனியம் சல்பேட், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜிங்க் சல்பேட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நாட்குள்ளே நீங்கள் கொடுத்துக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வயலில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் சத்து அதிகமாக வர காரணத்தால் உங்களோட நெல் வயலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாசி படவதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு DAP உரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18% நைட்ரஜன், 46% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் இருக்குது. இதுவே நீங்கள் Factamfos எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% நைட்ரஜனும் 20% பாஸ்பரஸும் இருக்குது. ஸோ இந்த பாசி வந்து எதனால் படருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்பரஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சத்துக்கள் அதிகமாக வரதால தான் இந்த பாசிகள் வந்து படருது. ஸோ அந்த பாசிகளை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்கிற உரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் தவிர்த்துட்டு நீங்கள் நெல்வாயில் வீசினாவே போதுமானது. வீடியோ வந்து ரொம்பவே குறுகிய ஷார்ட்டாகவே முடிச்சிட்டேன். இதனோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோவை பார்ட் 2ல நான் உங்களுக்கு தரேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நுஸ்வீட் சீட்ஸோட வின்னர்னு சொல்லக்கூடிய புதிய நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். பேயர் கம்பெனியோட இந்த 7444ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த மூன்று நெல் ரகங்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விவசாயிகளுக்கு விளைச்சலை தரக்கூடிய நெல் ரகமாக பார்க்கப்படுது. அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பற்றி இன்னும் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்கள். இதற்கு என்ன வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு அந்த வீடியோ செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா விவசாய சந்தேகங்களை கேட்குறீங்க, பட் ஆனால் எல்லாருக்கும் என்னால் சரியான பதிலை கொடுக்க முடியல. ஸோ இந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் பர்சனலாக வந்து என்னோட பேசலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா என்னோட காண்டாக்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த காண்டாக்ட் எடுத்து நீங்கள் கால் பண்ணி கூட பேசலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் கூட பண்ணலாம். உங்களுக்கு கரெக்டான சொல்யூஷன் நான் தருவேன். அது மட்டும் இல்லாமல் உரம் மேலாண்மையை பற்றி தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு கெமிக்கல் ஃபர்டிலைசரை பற்றி தெரிஞ்சுக்கலாம், கெமிக்கல் மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களோட நெல் வயலில் இருக்கிற பிரச்சனையை பற்றி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான முழு சொல்யூஷனை நான் உங்களுக்கு தருவேன். ஸோ இதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயோவில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் ரொம்பவே பொறுமை காத்து என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான நெல் ரகங்கள் இல்லை பயிர்களோட பிரச்சனைகள், பயிரோட உரம் மேலாண்மை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் சரி, வேறு ஏதாச்சும் பயிர்களை பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு அதற்கான வீடியோவை வந்து கூடிய சீக்கிரமாக நான் மேக் பண்ணி போடுவேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.